விக்சித் பாரத் ரோஜ்கார் மற்றும் ஆஜீவிகா மிஷன் கிராமீன் என்ற பெயரில் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய புதிய சட்டம் மற்றும் திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டாம் என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பிரதம மந்திரிக்கு கடிதத்தை எழுதியிருக்கிறார். இருபத்து நான்காம் தேதி போராட்டம் நடத்துவதற்கும் திமுக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இந்த விவகாரம் குறித்தே பேச இருக்கிறது இந்த அமர்வு. சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய பொருளாதார வல்லுநர்கள் இந்த திட்டம் நீக்கப்பட்டதற்கு தங்களுடைய பார்வையை பதிவு செய்திருக்கிறார்கள். கிராமப்புற வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக மத்திய அரசாங்கம் இந்த ஒரு புதிய சட்டத்தையும் புதிய திட்டத்தையும் புதிய விதிமுறைகளையும் கொண்டு வந்திருக்கிறதா என்ற கோணத்தில் பேச இருக்கிறது இந்த அமர்வு. காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பில் திரு இதாயத்துல்லா போல மூன்று பேர் வணக்கம் சார். இந்த அதை ஸ்கிராப் பண்ணிட்டு இந்த ஒரு புதிய சட்டத்தை பில்லை கொண்டு வருவதற்கு இது புதுசு, அதை ஸ்கிராப் பண்ணிட்டாங்க அப்படிதானே சார் அர்த்தம்? கரெக்டா நான் சொல்றது? ஓகே. மிக பிடிவாதமாக இதை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதோடு கூடுதலாக மரியாதைக்குரிய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் சொன்னது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஐந்தில் இதை நீங்கள் கொண்டு வந்து இரண்டாயிரத்து ஆறில் முதல் கட்டமாகவும், இரண்டாயிரத்தி ஏழில் இரண்டாவது கட்டமாகவும், இரண்டாயிரத்தி எட்டில் மூன்றாவது கட்டமாகவும் நாடு முழுவதும் இதை விடு விரிவுபடுத்தியதற்கு இரண்டாயிரத்து ஒன்பது தேர்தல் தான் காரணம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. சரியா? ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலுக்காக இதை கொண்டு வரப்பட்டது. இப்போ இதை இவர்கள் கொண்டு வந்திருப்பதற்கு என்ன காரணம் சார்?
ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சுல இவர் ஒரு பிரம்மாண்ட திட்டத்தை கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ சரி,
பீகார்ல வழக்கம் போல தேர்தலுக்கு முன்னால பத்தாயிரம் ரூபா கொடுத்த மாதிரி இப்ப திருப்பி எங்களுக்கு திருப்பி கொடுங்க, உங்களுக்கு தெரியாத த தவறான கணக்கில் அனுப்பிச்சுட்டோம்னு சொல்லி மக்கள்கிட்ட இப்ப கேட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அப்படி செஞ்சிருக்க முடியும் காங்கிரஸ் கட்சி. அப்படி செய்யலை. ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி எட்டு, இருபத்தி ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை ஏறத்தாழ நான்கு ஆண்டுகள் தொடர்ந்து இந்த திட்டம் எத்தனா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டு ஆயிரம் கோடி கொடுத்ததை பாஜக வந்து வேண்டுமென்றே இந்த திட்டத்தை தொடர்ந்து முடக்கணும். இன்னைக்கு முடக்கிட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா முடக்கிறதுக்காண்டி கடைசி அது எண்பதாயிரம் கோடி வரையும் குறைச்சிக்கிட்டே வந்தாங்க. கூட வேண்டிய ஒரு திட்டம். மக்கள் தொகை கூடிக்கிட்டு இருக்கு. மக்கள் தொகை கூடும் பொழுது வேலை வாய்ப்பை அதிகப்படுத்தணும். வேலை வாய்ப்பை அதிகப்படுத்தும் போது அந்த நூறு நாளே கொடுக்கறது இல்லை, முப்பது நாள் கொடுக்குறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஏறத்தாழ முப்பது கோடி மணி நேர வேலை வாய்ப்பு அது உண்மை உள்ளபடியே பன்னெண்டாயிரம் கோடியை ஒன்றிய அரசு கொடுத்துச்சு. இப்போ நாற்பது பர்சன்ட் கொடுக்கணும்னு சொன்னால் சுமார் அஞ்சாயிரம் கோடி எங்கேருந்து தமிழ்நாடு அரசு கொடுக்குங்கிற கேள்வியை தான் தமிழக முதல்வர் மறைமுகமாக வச்சிருக்காரு. இப்போ அந்த ஐயாயிரம் கோடியை ஏற்கனவே நீங்கள் நூறுரூவா தமிழ்நாட்டில் வசூல் பண்ணால் இருபத்தி ஒம்பது ரூபா தான் நீங்கள் திருப்பி கொடுக்குறீங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டுடைய வரிகள் அதிகமாக இருந்தும் கூட அந்த வரி தமிழ்நாட்டுக்கு பயன்படலை. ஏற்கனவே சம சமக்ர சிக்ஷா அபியான்கிற அந்த திட்டத்தில் நீங்கள் நாலாயிரம் கோடியை நீங்கள் வச்சுருக்கீங்க. கல்வி விஷயம் இதை நீங்கள் பிளாக்மெயில் பண்ணுறீங்க. இப்படி பல திட்டங்களை வந்து தாமதப்படுத்துறீங்க. இப்போ இந்த திட்டம் என்ன நடக்கும்? கிராமப்புறத்தில் ஏழைகளுக்கு போய் சேரும். அந்த வேலை வந்து அது முழுமையாக பயனுள்ளதா இல்லைங்கிற அடிப்படையில் கூட அவங்க செய்யலை. எதுக்கு செஞ்சாங்கன்னா, மக்களுக்கு இலவசமாக பணம் கொடுக்கறத பதிலாக அவங்கள்ட்ட ஒரு வேலையை வாங்கி அந்த வேலை மூலமாக அவங்க கையில் அந்த பணம் கிடைச்சி அந்த பணம் திரும்பவும் வியாபாரம் அதே மாதிரி அவங்களுடைய செலவு இதில் வரும் பொழுது அந்த பணம் ரொட்டேஷன் ஆகும். இந்த தொண்ணூற்றி ஆறாயிரம் கோடி தொண்ணூத்தெட்டாயிரம் கோடி கொடுத்த பணம் இருக்கு, அது எங்கே போகும்? கொண்டு போய் ஏழை எளியவர்கள் முடிச்சு வச்சுக்க மாட்டாங்க. அது திரும்பவும் ஒரு பொருள் வாங்குறதுக்கோ பயன்படும். அது வியாபாரம், தொழில் உற்பத்தி எல்லாம் பெருகும். இந்த அடிப்படையில் தான் இந்த திட்டத்தை காங்கிரஸ் அரசு செஞ்சிச்சு. சரி, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து
சார் அதை விடுங்க, இப்போ இவர்கள் இதை கொண்டு வந்ததற்கு என்ன காரணம்?
ஒன்றும் இல்லைங்க. மகாத்மா காந்திங்கிறது காந்தி ராமராஜ்யம் சொல்லுவார். ராமராஜ்யம்னா என்னன்னா அது கிராமராஜ்யம். கிராமங்களுக்கு போய் மக்களுக்கு எல்லாம் சேரணுங்கிற அடிப்படையில் அவர் சொன்னார். இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, மகாத்மா காந்தி பேரை எடுக்கணும்னு அவங்க பதினோரு வருஷமா எடுத்த முடிவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா மகாத்மா காந்தியை படமா வச்சு சுட்டாங்க. ஏற்கனவே நேரடியாகவே சுட்டாங்க, சுட்டு அவரை கொண்டாங்க. இந்த நாட்டில் முதல் படுகொலை என்பது மதக்கலவரம் உருவாகிறதுக்கு காரணமான, கலவரம் உருவாகிறதுக்கு காரணமான ஒரு விஷயத்தை செஞ்சாங்க. இன்னைக்கு நேரடியாக மகாத்மா காந்தியோட திட்டங்களுக்கு இது போன்ற கொலைகளை செய்கிறார்கள். இடையில அதே கட்சியை சார்ந்தவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா மகாத்மா படத்தை துப்பாக்கியால் சுட்டார்கள். இதெல்லாம் நம்ம கண்ணால பார்த்தோம். ஆக மகாத்மா காந்திக்கு முன்னால பிரதமர் நேருவை தான் கை வச்சாங்க. ஏன்னா காந்தியை முத கை வைக்க கூடாதுன்னு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பத்து வருஷம் வரையும் பொறுமையா இருந்து இவ்வளவு காலமா பண்டித ஜவஹர்லால் நேரு பல பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கின ஜவஹர்லால் நேரு வந்து எந்த அளவுலாம் பண்ணணும்னு சொன்னாங்க. அப்ப அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது தொடர்ந்து இந்த நாட்டை உருவாக்கிய மகாத்மா காந்தி, நேரு போன்ற தலைவர்களை அசிங்கப்படுத்துவது, அவர்களை நீங்க சொன்ன மாதிரி முடக்குவது, அதாவது ஸ்கிராப்னா என்ன அர்த்தம், ஒண்ணும் இல்லாம பண்ணுவதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா மக்கள் முகத்தில் மகாத்மா காந்தியோ பண்டித ஜவஹர்லால் நேரு நீங்க அகற்ற முடியாது. இப்ப என்ன நடக்கும், நீங்க ஏற்கனவே மாநில அரசுகள் மிக குறைந்த நிதியில தங்களுடைய வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்காங்க. ஆனா பீகார், குஜராத், உத்தரப்பிரதேசம் போன்ற மா மாநிலங்களுக்கு பல மடங்கு பணம் கொடுக்குறீங்க. அவங்க ஒரு ரூபா கொடுத்தா நீங்க ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறீங்க, ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறீங்க. அவங்க இந்த நாற்பது பர்சன்ட் செஞ்சாலும் செய்வாங்க. ஏன் இந்த மாநிலத்துக்கு பங்கு கொண்டு வந்திருக்காங்கன்னா, மாநிலம் எங்கள்கிட்ட காசு இல்லை, நாங்க முடியலைன்னு சொன்னா இந்த திட்டம் நீங்க சொன்ன மாதிரி ஸ்கிராப் ஆகும், முடங்கி போகும். அப்ப மாநிலங்களுடைய பங்கு தொகை இல்லை என்று சொல்லும்போது இந்த திட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாகவே இவர்கள் ஒழித்து விடலாம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள்.
Okay okay okay
இதுதான் இதுல வந்து அடிப்படை. இந்த அடிப்படையில வந்து மக்கள் விரோத அரசாக இந்த அரசு இருக்கிறது. இது இந்த திட்டத்தை மீண்டும் வந்து மகாத்மா காந்தி பேர்ல கொண்டு வரீங்களா இல்லையோ, மாநில அரசுகளை வஞ்சிக்காமல் நூற்றுக்கு நூறு முழு பணத்தையும் முந்தைய காங்கிரஸ் ஆட்சி கொடுத்த மாதிரி நீங்க ஒவ்வொரு அரசுக்கு நீங்க கொடுத்து அங்க இருக்கக்கூடிய கிராமப்புற ஏழைகளை கைதூக்கி விட வேண்டும். ஆக கிராமப்புற ஏழைகளுக்கு எதிராக இந்த அரசு தொடர்ந்து இருக்கிறது. விவசாய சட்டங்களா இருக்கட்டும், தொழிலாளர் சட்டங்களா இருக்கட்டும், இப்படி எல்லா சட்டங்களிலும் ஒரு ஜிஎஸ்டி என்பது இன்னைக்கு அதிகமாக கிராமப்புற ஏழை எளியவர்கள் தான் கட்டுறாங்க.
sir okay
இப்படிப்பட்ட ஒரு சூழலை நிறுத்த வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய மக்களுடைய கோரிக்கை.
sir
ரொம்ப எளிதா சொல்றேன், எந்த ஒரு சட்டம் சாதாரண சட்டமா இருந்தாலும் நாடாளுமன்ற ஆய்வுக்குழுக்கு அனுப்பணும்னு சொன்னாங்க. இவ்வளவு முக்கியமான சட்டத்தை அனுப்புன்னு சொல்லி எங்க தலைவர் கே சி வேணுகோபால் சொல்றாரு. முதல்வர் என்ன சொல்றாரு? நிதி சுமை. இப்ப நான் கேட்கறது, ஒரு லட்சம் கோடி எண்பதாயிரம் கோடி ஆக்கியிருக்காங்க. அப்ப ஐம்பதாயிரம் கோடி தான் கொடுக்க போகுது, மீதி ஐம்பதாயிரம் கோடி மத்திய அரசுக்கு லாபம்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா அது ஏழைகள் வயிற்று அடிக்கிறது. இப்ப முப்பதாயிரம் கோடியை எந்த மாநில அரசும் கொடுக்கும்? அப்ப மாநில அரசுகள் இந்த வேலையை செஞ்சுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இதை செய்யறாங்க. இன்னொன்னு சகோதரர் சொன்னாரு, நூறு நாள் வேலை வரும்பொழுது வேலைக்கு ஆள் இல்லை விவசாயத்துக்குன்றாரு. இப்ப நூத்தி இருபத்தஞ்சு அவர் ஆதரிக்கிறாரு, அது இன்னும் மோசமா இருக்காதா?
இல்ல சார், அவரு அவர் சொல்றத
நான் கேட்கிற கேள்வி
டபுள் ஸ்டாண்டு சார் இது,
நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க சார்.
இந்த இந்த கேள்வி
அவர் என்ன
எதுக்குறேன்,
டபுள் ஸ்டாண்டு.
சொல்றாருன்னா, பருவ காலங்களிலும் பயிரிடக்கூடிய காலங்களிலும் அறுவடை காலங்களிலும் இந்த வேலையை கொடுக்க கூடாதுன்ட்டு இந்த சட்டம் சொல்லுது, அதை நாங்கள் வரவேற்கிறோம்ங்கிறார்.
அத அல்ல, அது அது அல்ல, நான் இப்ப கேட்கிற கேள்வி
அதை தான் வரவேற்கிறேன்.
Okay okay sir, understand sir புரிஞ்சு
நான் நூத்தி இருபத்தி நாலு எதுக்குறேன்,
இல்ல நான் சார்
சார் சார் புரிஞ்சிருச்சு, கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருங்க சார்.
நூத்தி இருபத்தஞ்சு நாள் நாங்க எடுக்கிறோம்.
சார் புரிஞ்சிருச்சு சார், புரிஞ்சிருச்சு, ப்ளீஸ்.
நான் நான் கேட்கிற ஒரு எளிமையான கேள்வி, நூறு நாள் போது மீதி நாள் விவசாயம் பார்க்கலாம்னு வச்சுக்கோங்க. உதாரணமா நூத்தி இருபத்தஞ்சு நாள் ஆக்கிரம்னு சொன்னா என்ன நடக்கும்? இன்னும் விவசாய பணிகள் பாதிக்கும். மூணாவது, அறுபதுக்கு நாற்பது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்கல்ல, சாமா வாங்குறத ஊழல் பண்ண முடியும், லேபர்ல ஊழல் பண்ண முடியாது. ஏற்கனவே இருபத்தி ஆறு பர்சன்ட் தான் சாமா வாங்கணும்னு இருந்த சட்டத்தை நாற்பது ஆக்கும் போது இங்க ஊழல் கூடுமா கூடாதா?
சரி, ஓகே ஓகே
இதுதான். ஆக ஒட்டுமொத்தமாக பார்த்தால் இது ஏழைகளுக்கு எதிரானது, ஆலோசனை இல்லாதது, மாநில அரசுகளுக்கு நிதிச்சுமையை கொடுப்பது.
ஓகே. இப்போ இங்கெங்க வேலை செய்யலாம் அப்படிங்கிறத பஞ்சாயத்தினுடைய செயல் அலுவலரோ அல்லது பஞ்சாயத்தினுடைய தலைவரோ தீர்மானிச்சாங்க.
இங்கே இந்த இந்த குளம் வந்து தூர்வாரலாம், இந்த கால்வாயை வெட்டலாம், இல்லை ஏதாவது கவர்மெண்டோட ஒரு ஸ்கீமில் ஏதாவது ஒரு ஆழ்துளை கிணறு அமைக்கிறாங்க அப்படின்னா அங்கே அவங்களுக்கு வேலை கொடுக்கலாம் இப்படிங்கிறத இந்த டிசைடிங் அத்தாரிட்டியாக ஸ்டேட் பாடியினுடைய ஆட்கள் இருந்தாங்க.
ஆமா,
இப்போ இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் மானிட்டரிங் பண்ணி அலோகேட் பண்ணும் ஜாப்னு சொல்லுது. இது இது எப்படி சரி வரும்னு கேட்குறேன்.
நான் என்ன இது எதுக்காக கொண்டாந்துருக்காங்க அப்படின்னு நல்லா கேட்டுங்க சார். பஞ்சாயத்துல இருக்க ஒரு அதிகாரி, மாநில அரசாங்கத்தை சேர்ந்த ஒரு அதிகாரி இந்த இந்த குளங்களை வெட்டலாம், இந்த இந்த கம்மாயை தூர்வாரலாம்னு சொல்ற இடத்துல மாநில மத்திய அரசு நேரடியாக வந்து அந்த அதிகாரிகள் மூலமா இந்த இந்த இடத்துல இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து இதெல்லாம் நீங்க பண்ணுங்க, இதுக்கு இவ்வளவு தூரம் ஆழமா வெட்டிருக்கீங்கன்னா இவ்வளவு சம்பளம் கொடுங்க, குறைந்தபட்ச சம்பளம் இருநூத்தி நாற்பது அப்படிங்கறத நிர்ணயிச்சிருக்காங்க. அதை வந்து நேரடியாக மத்திய அரசாங்கம் கண்காணிக்க போகுது. இந்த ஊழலை தடுக்கிறதுக்காக தான் இந்த இதுவே தவிர இதுல மாநில அரசு நேரடியாக பார்த்தா மாநில அரசு ஊழல் பண்றதுனால மத்திய அரசு நேரடியாக கண்காணிக்குது, அவ்வளவே தவிர இதுல நீங்க வேற எதுவும் காம்ப்ளிகேட் பண்ற அளவுக்கு ஒண்ணும் இல்லை சார்.
சரி, இல்லை எனக்கு புரியல சார்.
ஒரே நிமிஷம். இந்த மாநில அரசுக்கு என்ன சம்பந்தம்?
இந்த நீங்க இங்க ஸ்டேட் கவர்மெண்ட் சார்
பஞ்சாயத்துடைய அதிகாரத்தை வந்து குறைப்பதுதான் இங்க.
பஞ்சாயத்துல இருக்க அதிகாரி யார் சார்?
பஞ்சாயத்து அதிகாரி இப்ப தேர்தலுக்காக எஸ்ஐஆர் பண்ணாங்க, அந்த
பஞ்சாயத்துல இருக்க அதிகாரி யாரு சார்?
சார் கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா
அதிகாரி தான் யாரு? தமிழ்நாட்டு அதிகாரி தான். ஒன்றிய அரசு சொன்னவங்க கேட்கறாங்களா இல்லையா?
சார், கொஞ்சம் பொறுமையா இருங்க சார். இல்ல இல்ல சார், எனக்கு டைம் இல்லை,
இல்ல, ஒரே வரி சார். மகாத்மா காந்தி இருநூறு நாடுகள்ல போற்றப்படுகிறார். நான் சமீபத்தில் யுனைடெட் நேஷன் போனேன், அங்கேயும் காந்தி சிலை இருக்கு. நீங்கள் எந்த நிலையிலும் மகாத்மா காந்தியுடைய பெயரையோ அவருடைய நினைவுகளையோ ஒழிக்க முடியாது.
முடிக்கிறேன், டைம் இல்லை.